அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் நான்காவது பாடல். ஓர ஒட்டா ஒன்றை உன்னை வெட்டார் மலரிட்டு உனதாள் சேர வெட்டூரை ஐவர் செய்வதென் யான் சென்று தேவர் உய்ய சோர நிட்டூரனை சூரனை காருடல் சோரிகக்க கூர கட்டாயிரட்டு இமைப்பொழுதினிற் கொன்றவனே. விளக்க உரை. ஓரவெட்டார் ஒன்றுண்ண ஒட்டார் மலரிட்டு உன் அடியை சேரவெட்டார் ஐவர் செய்வதென். பக்தர்களாக இல்லாதவர்களை நாம் எதற்காக அருகில் வைத்து கொள்ள வேண்டும்? அவர்கள் உன்னடியில் மலர்களை போடவும் விரும்புவதில்லை, உன்னை வழிபடவும் விரும்புவதில்லை. நான் சென்று தேவர்களை உய்விக்க சோரம் நிறைந்த ஊரனையும் சூரனை கூட கார் உடல் சோரிக்க கூர கட்டாயிரட்டு இமைப்பொழுதினில் கொன்றவனே. நான் உன்னை வழிபடும் போது நீ பக்தர்களை பாதுகாக்க நினைக்கும் தெய்வம். நீ தேவர்களை காப்பதற்காக சூரபத்மனையும் ஊரனை அசுரனை ஒடிக்க கருங்கோலமாக இருந்த உடலை இரத்தமாக சோர வைத்து கூரிய வெட்டரியால் ஒரே முறையில் கொன்றவன். இப்பாடலில் இறைவன் சிவன் அல்லது முருகன் செய்த போராட்டங்கள், பக்தர்களுக்கான அருள், அவன் பகைவர்களை ஒழிக்கும் திறமை போன்றவை விளக்கப்படுகின்றன. ஓம் சரவணபவ.